சிறுபான்மையினர் உரிமைகளை பாதுகாக்கும் வகையில் குடியுரிமை சட்டம் தமிழ்நாட்டில் அமல்படுத்தப்படாது என்று ஆளுநர் உரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆளுநர் உரையை தமிழில் வாசித்த பேரவைத் தலைவர் அப்பாவு கடந்த மூன்று ஆண்டுகளாக அரசு செயல்படுத்தி வரும் மக்கள் நலத்திட்டங்களை எடுத்துரைத்தார். தமிழ்நாட்டிற்கு உரிய நிதியை வழங்காமல் ஒன்றிய அரசு வஞ்சிப்பதாக குற்றம் சாட்டிய அவர், நிதி ஆயோக்கின் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான ஏற்றுமதி தயார்நிலை குறியீட்டின்படி மகாராஷ்டிரா, கர்நாடகா, குஜராத் மாநிலங்களை பின்னுக்கு தள்ளி தமிழ்நாடு முதன்மை மாநிலமாக உள்ளதாக தெரிவித்தார். விளிம்பு நிலை மக்களின் வாழ்வாதாரத்தை காக்க அரசு உறுதி பூண்டுள்ளதாகவும், ஆதிதிராவிடர் மேம்பாட்டு செயல் திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு என்ற மசோதா இந்த கூட்டத்தொடரிலேயே கொண்டுவரப்படும் என்றும் உரையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வேளாண் வளர்ச்சி மேம்பட பல்வேறு முன்னோடி திட்டங்களை அரசு கடைபிடித்து வருவதாகவும், இந்த ஆண்டு குறுவை சாகுபடி முன் எப்போதும் இல்லாத அளவாக ஐந்து லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ஏக்கராக உள்ளதாகவும் அதில் கூறப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் மத நல்லிணக்கத்தை பாதுகாப்பதில் அரசு உறுதியாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வேற்றுமையில் ஒற்றுமை என்ற நமது நாட்டின் உன்னதமான கொள்கைகள் தற்போது கடுமையான அச்சுறுத்தலுக்கு உள்ளாகியிருக்கும் நிலையில் தமிழ்நாட்டில் சமூக நல்லிணக்கத்தை பேணி பாதுகாப்பதில் நமது அரசு உறுதியாக உள்ளது. சிறுபான்மையினர் மற்றும் இலங்கை தமிழர்களின் உரிமைகளை பாதுகாத்து அவர்களுடன் என்றும் நாம் துணை நிற்போம். அந்த வகையில் ஒன்றிய அரசின் குடியுரிமை திருத்த சட்டத்தை தமிழ்நாட்டில் ஒருபோதும் முறைப்படுத்த அனுமதிப்பதில்லை என்பதில் இந்த அரசு உறுதியாக உள்ளது.
நம்மை காக்கும் நாற்பத்தி எட்டு இன்னுயிர் காப்போம் திட்டம் மூலம் இரண்டு லட்சத்து பதினேழாயிரம் பேர் பயனடைந்துள்ளதாகவும், காவிரியின் குறுக்கே மேகதாது அணை கட்டுவதை தடுக்க அனைத்து முயற்சிகளும் மேற்கொள்ளப்படும் என்றும் பேரவைத் தலைவர் உரையில் கூறியுள்ளார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்றும், கனமழையால் பாதிக்கப்பட்ட தென் மாவட்டங்களுக்கு உரிய நிவாரண நிதியை மத்திய அரசு வழங்க வேண்டும் என்றும் அதில் வலியுறுத்தப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.